அரிசி பருப்பில் நம்ம அடை செஞ்சு சாப்பிட்ருப்போம். இப்போ முட்டையில் நம்ம அடை செஞ்சு சாப்பிட்லாமா? அதுக்கு வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது அந்த அடை வந்து எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் கால் கப்பு போட்டுக்கிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு வரமிளகாய் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை பொடியை ஒரு பவுலில் போட்டுக்கிடுங்க. கால் கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கிடுங்க. அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுங்க. கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்துக்கிடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிடுங்க. ஆறு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிக்கிடலாம். ஆறு முட்டையும் நல்லா அடித்து கலக்கிக்கிடுங்க. இந்த பதத்துக்கு நல்லா கலக்கிக்கிடலாம். நல்லா கலக்கியாச்சு. தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிடுங்க. நம்ம கலந்து வச்சதை சின்ன சின்ன அடை மாதிரி ஊற்றிக்கிடுங்க. பாருங்க, ஸ்லோவாக வச்சுருக்கேன். இப்படி மாற்றி போட்டுக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக மாற்றி போட்டாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருச்சு. நம்ம இப்படி பிளேட்டில் எடுத்துக்கலாம். எப்பவும் நம்ம அரிசி, உளுந்து, பருப்பு இந்த மாதிரி போட்டு அடை செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி முட்டை அடை செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. பொட்டுக்கடலை நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், அதில் அயன் இருக்குது, முட்டையில் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம உடம்பு எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.